ஏய் ஏய் கோபால், ஏய் நில்றா. ஏய் பைத்தியக்கார, பணம் இல்ல. டேய் நில்லுங்கடா, பணம் கிடையாதுடா. ப்ரோ கோபால் வரான், கோபால் வரான், கோபால் வரான் பாருங்க. என்ன பண்றது?
என்னடா
டேய் தனியா தான்டா வர சொன்ன உன்னை.
கூப்பிட்டுட்டு அங்கிட்டாக திரும்பிட்டு ஃப்ரெண்டு நான்.
ஃப்ரெண்ட், ஹாய் ஹாய் ஃப்ரெண்டுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, பேசிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
நீ அவரை போய் விட்டுட்டு தனியாவா முக்கியமான மாட்டுரு.
அதெல்லாம் இல்லை, என் ஃப்ரெண்டு எங்கே போனாலும் அவன் தான் என் கூட வருவான்.
ம் ஏய் எங்க போனா பின்னாடியே வருது பொண்டாட்டியாடா, விட்டுட்டு வாடா கொஞ்ச நேரம்.
அவன் பொண்டாட்டியில் அவன் நண்பன்.
இருக்கேன் தேவராஜன் நண்பன். நாளைக்கு நான் செத்தா என்ன தூக்கி போட தேவா ஒருத்தன் தான் இருக்கான்.
ஏய் இங்க பாரு, இந்த விஷயத்த நீ கரெக்டா இருப்பேன்னா உன்னை கூப்பிட்டுருக்கேன், இல்லைன்னா வேற யாரையா கூப்பிட்டுருப்பேன்.
இங்கே பாரு, அப்படியெல்லாம் இல்லை, என்ன விஷயம்னு சொல்லு, நான் பார்த்தேன்.
முக்கியமான விஷயம்னா நீ விட்டுட்டு வாடா, நம்ம ரெண்டு பேரும் செட்டில் ஆயிடலாம்டா, போடா விட்டு வாடா.
செட்டில் ஆகுதெல்லாம் மேட்ரு இல்லை, அவன் என் ஃப்ரெண்டு, அவன் என் கூட தான் இருப்பான்.
ஏய் யாரா இவன் சொல்றதை கேளுறான் பாரு.
ம்.
ஹாய் பிரதர், ஹாய் பிரதர், விட்டுட்டு வந்துரு. நீ பெரிய மாட்டுடா, நம்ம ரெண்டு பேருமே செட்டில் ஆயிடலாம். அதுக்கப்புறம் இந்த பஞ்சவசமே வேணாம், நீ விட்டு வா போ ஃபர்ஸ்ட்.
இங்கே பாரு, என்னதான் இருந்தாலும் எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
ஏ சொல்றதை கேளுடா, விட்டு வாடா.
இங்க
மாதா பிதா குரு நல்ல நண்பர்.
பாரு, உன் கூட நான் எப்படி பழகிறமோ அதை விட அவன்கிட்ட உண்மையாக பழகியிருக்கேன். அவன்கிட்ட சொல்லி தான் அவனை கூப்பிட்டு வந்திருக்கேன். அவன் என் ஃப்ரெண்டு.
இல்லடா சரி வா வா, எதுவும் சொல்ல மாட்டார்ல. சரி ஹாய் ஹாய் பிரதர், கோபால் ஃப்ரெண்டுங்களா?
ஹாய் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
அண்ணே ஒரு முக்கியமான மேட்ரு, தனியாக தான் வர சொன்னான் அவனை.
சொல்லுங்க.
ஆனால் ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டு வந்துட்டான். யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, உன்கிட்ட உன் மனசோட வச்சுக்கணும்.
இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
பிரதர் ஒரு மேட்ரு ஒன்று, மூணு பேருமே செட்டில் ஆயிடலாம், மனசோட வச்சுக்கங்க சரியா?
சரி ஓகே.
அங்கே யாராவது வராங்களா பாருங்க, அந்த பக்கம் யாரும் இல்லை இல்லை வரல இல்லை, வந்துருங்க வந்துருங்க. ஒன்றும் இல்லை, யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காத, எந்த யூடியூபர்ஸும் தெரியக்கூடாது. யூடியூபர் தெரிஞ்சு அப்படியே போட்டுருவாங்க, எங்கேயும் உருப்படாது, புரியுதா?
அது எப்படிடா சொல்லு, நீ சொல்லு.
500 ரூபாய். இந்த விஷயத்த யார்ட்டையும் சொல்லிடாதடா.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறல.
அப்படியே சொல்லிடாதான்னு சொல்றேன். ஆர்வத்துல போய் சொல்லிட்டேனா நீ கரெக்டாக பொண்ணு அவனை கூப்பிட்டுருக்கலன்னா வேற எவ்வளவு பேர் நம்ம விட்டு இறக்கிட்டெல்லாம் இருக்கான கூப்பிட்டுருப்பேன், புரியுதா?
நான் சொல்ல வேண்டாம்.
இந்த நேரத்து என்ன பண்ண, அக்கா கடைக்கு சாப்பிட போனேன் 10 மணிக்கு.
சரி.
நம்ம அக்கா கடை இருக்குல்ல, நம்ம ஆஃபீஸ்ல ரைட்ல சாப்பிட போயிட்டு வந்தா முனையில குப்பை தொட்டி இருக்குல்ல, ப்ளூ கலர்ல அங்க இருக்கும் பார்த்தா, எங்க இருக்கு அந்த குப்பை தொட்டி இருக்குல்ல, அங்க ஒரு இந்த குப்பை தொட்டி, இந்த குப்பை தொட்டி இங்க இருக்குடா.
ஆ, ஆமாம் ஆமாம். அங்கே.
நான் இப்படி வந்துட்டு இருக்கேன்.
ம்.
எங்க இருக்கு குப்பை தொட்டி? எங்க இருக்கு? இங்க இருக்கு. நான் அப்படி வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன் பிரதர். வந்தா நடு ரோடு, இந்த ரோடு இருக்குல்ல, நடு ரோட்ல வந்து ஒரு மூட்டை கிடந்தது.
ஆ. ம். என்ன?
நான் ஏதோ அதுதான், நான் ஏதோ சும்மா ஏதோ குப்பை குப்பையா இருக்கும்னு சொல்லிட்டு மூட்டை எடுத்துட்டு போய் என்ன பண்ணேன், இந்த பக்கம் யாராவது வராங்களா?
இல்லடா பக்கு பக்குன்னு இருக்குடா, 3 நாள் ஆச்சா? வரல இல்ல வரல இல்ல, யார்கிட்ட சொல்றீங்க? சத்தியம் பண்ணுங்க brother. ஏன்னா அவன் எனக்கு பழக்கம், நீங்க பழக்கம் கிடையாது.
எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க. சாரி, பரவாயில்ல.
சொல்ல மாட்டேன்.
இது சொல்ல மாட்டார்ல.
ஏய் சொல்ல மாட்டேன்.
உண்மையே சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன்.
ஒரு ரெட் கலர் மூட்டை, அது போய் வீட்டில் மொட்டை மாடியில் திறந்து பார்த்தா அப்படின்னா ஃபுல்லாக காசு, 40 லட்ச ரூபா காசு.
ஏய் இவ்வளோ பணம் எப்படிடா?
40 லட்ச ரூபாடா. எலெக்ஷன் டைம்ல யாரோ தூக்கி போட்டு போயிருக்காங்க போல. எவ்வளோ? 40 லட்சம். அது எண்றதுக்கே எனக்கு 2 நாள் ஆச்சு. மட்டும் மிஷின் கிடையாதுல்ல. என்ன இத்தனை காசு இருக்கு, நான் சொல்ற மாதிரி செஞ்சேன். ஏன்னா உன்ன மேலதான் டவுட் வராது, புரியுதா? மற்றவங்கலாம் காசு வந்து ஆட்டம் போடுவான், இவனா டவுட் வராது. சொல்றேன், அங்கே யாராவது வராங்களா பாருங்க. இல்ல இல்ல, அந்த அவர் கழட்டி விட்டு வாடா, நமக்கு எடுத்துக்கலாம்டா.
நீ இல்ல
3 பங்கா போட முடியாதுடா, பைத்தியக்காரன். இந்த சந்தில பாருங்களேன், சந்தை 3 பங்கா போட முடியாதுடா, 2 பங்கா போடலாம்.
இங்க பாரு,
40 ரெண்டா போட்டு 20 20 செட்டில் ஆயிடலாம்டா நீ.
20 லட்சம் 20 லட்சத்தை வச்சு நான் ஒண்ணுங்க 7 லட்சம் இருந்து
ஏய் 20 லட்சம் தான் 4 ஃப்ரெண்டு கிடைப்பான், நீ சொல்றது கேளு. 4 ஃப்ரெண்டு கிடைப்பான், அவனை கழட்டி விட்றா.
நாலு நாலு ஃப்ரெண்டு முக்கியம் கிடையாது
டேய் அவனை கழட்டி விட்றா, மென்டல்.
என்னையா காசு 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 பணம்.
எனக்கு. அந்த பணம்
வரேன் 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 வரேன், ஃப்ரெண்டு வரான், ஃப்ரெண்டு வரான். இல்ல இல்ல பிரதர், யாரும் வரல.
யாரும் இல்லை ப்ரோ.
ஃபுல்லாக காசு, சந்தேகம் வரக்கூடாது. நீங்கள் கையில் சும்மா ட்ரெஸ் வச்சிருக்கேன், அந்த ஒயிட் ஃபுல்லாக காசு, புரியுதா? சொல்கிற மாதிரி இப்போ என்னன்னா, நம்பிக்கையாக ஒரு இடம் வேணும் அதை வைக்கிறதுக்கு. ஏன்னா உடனே செலவு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த சீரியல் நம்பர் இருக்கும், மாட்டிப்போம். இப்போ நம்பிக்கையான இடம் மட்டும் வேணும். ஓகேவா? இப்படி நில்றா,
சொல்லு.
நம்பிக்கையான இடம் மட்டும் வேணும். எங்கே வைக்கலாம் மட்டும் ஐடியா கேட்க தான் உன்னை கூப்பிட்டேன். ஏன்னா 3 நாள் நான் ஆஃபீஸில் வச்சிருந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏன்னா நம்ம ஆஃபீஸ் நிறைய பேர் வராங்க போகிறாங்க, எங்கே வைக்கலாம்?
கோபாலு வேணாம், சொல்லத்துக்கு தேவையில்லாம. எலெக்ஷன்
ஏங்க ஏங்க இருங்க, ஏய், நான் தான் சொன்னேன்லடா, நீ நல்லா கடுப்பு ஏத்துறடா, நீ அதான் கூட்டு வராரான்னு சொன்னேன் நான்.
டைம் பாக்குது, மாட்டிக்குவ கோபாலு.
பாரு,
நீங்க அதெல்லாம் மாட்ட மாட்டாங்க, செலவு பண்ணாதானங்க மாட்டோம்.
மாட்டிக்கு நீ கவிதை கோபால் பேர் கெட்டுரும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு செலவு பண்ணலாம்.
சொல்ல.
கவிதை கோபம் பேர் வச்சு என்ன பண்ண நீ? 20 லட்சம் சும்மா வருது.
ஏய் கேஷ் வைக்கணும் குத்துலாம்.
பிரதர் பிரதர் என்ன பிரதர், நீங்க கிளம்புங்க பிரதர், நீங்க கிளம்புங்க. அது ஒண்ணு இல்ல, சும்மா இதுதான், நீங்க கிளம்புங்க. ஐய் கோபாலு அமுச்சு விட்றா, அமுச்சு விட்றா கோபாலு.
ஏய் கோபாலு வேணாம் கோபாலு, தப்பு பண்ற, தப்பு பண்ற கோபாலு, தேவல கோபாலு.
ஏய் பைத்தியம்டா இவன். பிரதர்
வேணாம்டா, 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 வேணாம்டா.
பிரதர் உங்களுக்கு வேணாம், அமைதியா அமைதியா.
சார் இருங்க சார், சார் இருங்க சார், அவசரப்படாதீங்க சார். கோபாலு நான் சொல்றது கோச்சிக்காத கோபாலு, வேணாம் கோபாலு,
நம்ம நட்புல உனக்கு வேணுமா? நீ நல்லா வரதான் பிடிக்க மாட்டேங்குது அவருக்கு.
வேணாம் கோபாலு, நான் சொல்லது கேளு, வேணாம் கோபாலு.
டேய் இங்க பாரு,
நம்ம செட்டில் அவுட் 1008 வழி இருக்கு கோபாலு.
ஒரு 5 நிமிஷம் அமைதியா இரு. டேய் ஒரு 5 நிமிஷம் அமைதியா இரு.
கோபாலு வேணாம், சொல்லது கேளு.
ஐயோ கோபாலு விடு, அவனை அமுச்சு விடு.
கோபாலு வேணாம்
டப்புன்னு எடுத்துட்டு போயிடலாம்டா.
டேய்
வேணாம்.
ஏய் வாய்
ஏய்
சார் கொஞ்சம் டீசெண்டா இருக்கிறாரு சார், டீசெண்டா
அடிச்சு அடிச்சு அமுச்சு விடுறான் அவனை.
ஏய், அமைதியா இருக்கே இல்லையா?
இருக்கிறாரு.
டேய் அமைதியா இரு.
கோபாலு வேணாம் கோபாலு.
டேய் நான் என்ன
நான் சொன்னேன்லடா வர வைக்காதன்ட்டு. வெறுப்பு ஏத்துறடா.
கோபாலு எனக்கு பயமா இருக்கு கோபால். வேணாம் கோபாலு, வேணாம் கோபாலு.
பரவாயில்ல, நீ பயந்த போ
அமுச்சு விடு, அமுச்சு விடு. அவ்வளவுதான் பிரதர், நீங்க பயம், நீங்க உங்க பயமா தான் நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
கோபாலு வேணாம் கோபாலு, வந்துட்டா கோபாலு என் கூட வந்துட்டா கோபாலு.
பிரதர் நீங்க ஏன் பிரதர் இங்க பாருங்க, மொத்த பேரும் மாட்டிப்போங்க, தேவையெல்லாம் பண்ணாதீங்க.
கோபாலு தேவையில்ல, நான் சொல்லதுக்கு இல்லை
போ நீ.
எதுக்குடா ஏன் தெரியும் நான் சொன்னேன், உன்னை நம்பிவே கூப்பிட்டேன் பாருடா.
கோபாலு. வெள்ளாட்டு விஷயம் இல்லை இது, வெள்ளாட்டு விஷயம் இல்ல, வெள்ளாட்டு விஷயம் இல்லை இது. 40 லட்சம்
ஏன் என்னை நம்பி கூப்பிட்டுருக்கான்டா.
உதவின்னு கேட்டு பாரு, ஒருத்த வந்து நிக்க மாட்டான்.
தான் நீ கோபால தேவையில்ல, நான் சொல்லதுக்கு எல்லாத்துக்கே ஒரு 2 நாள் ஆகும் கோபாலு,
நான் ஃப்ரெண்டு தான் நானு.
ஏய் கோபால், எனக்கே 2.5 நாள் ஆச்சுங்க.
தேவையில்ல. 2 நாள் ஆச்சு. நீ நான் சொல்லதுக்கு கோபால் தேவையில்ல கோபாலு.
ஏய் கோபாலே, இந்த பாரு ஏதாவது தூக்கி போட்டு கோட் சூட்ல போலாம்,
டேய்
கோபாலு நாங்க சம்பாதிக்க 1000 வழி இருக்கு,
பிஎம்டபிள்யூல போலாம்டா.
ஏய் வலி எடுத்த பணத்தை எல்லாம்
வேணாம் இது எல்லாம். ஏய் கேஷ்ல இருந்து போடுறா போயிட்டு அவார்டு இருக்குங்களா கோபாலு?
ஏய் டேய் டேய் அவார்ட்லாம் வச்சுனா அமுச்சு விட்றா, அமுச்சு விட்றா.
தேவையில்ல கோபாலு, வந்துரு கோபாலு, போயிடலாம் கோபாலு, வேணாம் கோபாலு.
டேய் கோபாலே,
கோபாலு
கூட்டு இருந்திருக்க கூடாது.
ஏய் வாடா டேய்,
நான் என்ன சொன்னேன்?
30 லட்சம் வச்சு
40 லட்சம் நான் சொன்னேன். அவனை ஏன்டா கூப்பிட்டு வந்த?
ஃப்ரெண்டு எங்க போனா என்னை கூட்டு போன்ட்டு.
கூட்டம் கூட்டம் வந்துட்டே இருப்பான் அவன். என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஓரமா வச்சுருவோம். எப்படி இதை மறைக்கிறது மட்டும் பிளான் சொல்லு.
ஏய் எனக்கு என் வீடு இருக்கு. என் வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்
எங்க அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. உங்க வீட்டுக்குள்ள வச்சுட்டு அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
அவங்க எடுத்துன்னு வேற கொடுத்துட்டாங்கன்னா
அவங்க
பையன் வந்துடுவான், பையன் வரமாட்டான்ல.
வரமாட்டாங்க.
என்ன பண்ணலாம் மட்டும் சொல்லு.
சொல்லு.
ஏன்னா நான் 3 நாள் பாதுகாத்துட்டேன், அதுக்கு மேல வச்சுக்க முடியாது. உன் மேல தான் டவுட் வராது.
அதான்டா.
என்ன உன்னை சந்தேகப்படவே மாட்டாங்க உன்னை.
சரி பரவாயில்ல, என் வீட்டில் வச்சுக்கிறோம். எங்க அம்மா வந்து எதுவும் எடுக்காது. என் பொருள்னா தனி.
ஏய் ஏதாவது ஒரு நோட்டு செலவு பண்ணிட்டா எல்லாரும் மாட்டி போண்டா, வீட்டுல வேணாம்டா.
டேய், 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 எங்க அம்மா அப்படி இப்படி அப்படி இங்க பாரு, எதையுமே எடுக்காது எங்க அம்மா. அம்மா
மொத்தமா எடுத்து போயிடுவாங்கன்றியா? ஏன் நாம மட்டும் போயிருவீங்க?
டேய் என்ன நம்புறியா இல்லையா?
உன்னை நம்பி தான்டா கூப்பிட்டு இருக்கு. நீ வரும்போதே அவரை கூப்பிட்டு வர. நீ வராரு போடுறா, வராரு, அமுச்சு விடுறோம், விருப்பத்துறடா நீ.
டேய்
ஏன்டா வந்த?
டேய் நீ
நான் ஏதோ சும்மா
என்ன சொன்ன? என்னை விட்டு வந்து ஏன்டா என்ன கைட்டு விட்டு வந்த? காசு தேவை
டேய் டேய் நீ வேணாம்,
டேய்
சார் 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 வேணாம்.
இப்பா நீ போடா. இல்ல இல்ல பிரதர், நீ கூட்டு வாங்க. பரல பரல, நான் எடுத்துக்கிறேன் போங்க. நல்லா யோசிச்சுக்கடா, அப்புறம் அவள் தான் சொல்லிட்டேன், கடைசி வரைக்கும் எவ்வளவு சுத்த வேண்டியதுதான் நீ. ஏய் எங்கடா இருக்க? இந்த பார்க் இருக்குல்ல, பார்க்கு பின்னாடி வா. நீ மட்டும் தனியா வா, தனியா வா, சீக்கிரம் வா. போடா, நீ ஏன்டா வந்த?
பேசி கம்மின்னு.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீ வாடா, சீக்கிரம் வாடா, முக்கியமான மேட்ரு.
ஏய் பிரபா
ஏய் நீ பிரதர், நீ கூட்டு வாங்க பிரதர்.
பிரபா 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 என்ன பிரபா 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 டேய் பிரபா நான்
இல்ல இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இல்ல பிரதர், நீ எல்லாம் கூட சேர்க்க முடியாது இதுல. ஏய் வரியா வரலையா அப்ப நீ?
ஏன்னா காசு
பேசிட்டேன்.
இருடா இருடா, கூப்பிடா இருடா.
ஏய் கோபால், இதெல்லாம் அதான் பிரச்சனை பண்ண திருப்பி ஏன்டா கூப்பிடுற?
கிருபா கிருபா, பேசிட்டேன் பேசிட்டேன்.
நம்ம மூணு பேர் ஷேர் பண்ணலாம்.
அதுதானே பிரதர் முன்னாடியே சொன்னேன் நான். நீங்க என்ன பிரதர் நீங்க கத்தி அங்க உங்க பாருங்க, அவர் கிளை வரை எட்டி பாக்குது.
நண்பன் எப்போ சொல்லிட்டேன்
ஒண்ணும் இல்லைங்க, சும்மா பேசி.
அண்ணா, என்னண்ணா
கிருபா கிருபா.
இல்ல சிசிடிவி இல்ல பிரதர், அதுதாங்க நான் அப்பயே சொன்னேன்.
ஜாயின் பண்ணிக்கலாண்ணா.
இங்க சிசிடிவி வேற இருக்கு.
அண்ணா காசு தேவைப்படுது, ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். தெரியாம பேசுறேன்,
சரி, நீ ஒரு நிமிஷம் நீங்க வாங்க, நீங்க வாங்க, ஒரு நிமிஷம் நில்லு கோபால், பாத்துக்கோ. நீங்க வாங்க, நீங்க வாங்க. இவர் யாருக்கிட்டையுமே சொல்றாதுங்க பிரதர். ஏன்னா அவன் வந்து நம்ம டவுட் வராது, அதனால தான் நான் அவனை கூப்பிட்டேன்.
சத்தியமாக சொல்ல மாட்டேன்
உங்க பார்த்து டவுட்டா இருக்கு, நீங்க கோச்சிட்டு போயிட்டு இப்போ பணம் பிரதர், பணம் போனா வராது.
சார், தெரியாம பண்ணிட்டேன் நான். புரியுது எனக்கு அதில் ஒரு நீங்கள் போய் ஷேர் பண்ணுங்க. நான் சொல்லத்துக்கு
3 பேர் எப்படி பிரதர் ஷேர் பண்ண முடியும்?
சரி, எனக்கு எவ்வளோ தான் கொடுப்பீங்க
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உங்க ஃப்ரெண்டு தானேங்க,
ப்ரோ? நான் சொன்னதுக்கு இல்லை, நான் செட்டில் ஆகணும்.
அவனை ஈஸியாக ஏமாத்திடலாம், அதுதான் சொல்றேன்.
நான் அவனை ஈஸியாக ஏமாத்திடலாம். நான் சொல்றது ப்ரோ, அவன் 100 ரூபா கொடுத்துலாம்.
ம்
அவன் என்ன வேணாலும் கேட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன்.
சொல்ல மாட்டான்ல யார்கிட்டயும், நான் பார்த்துக்கிறேன்.
நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்.
சரி விடுங்க, நமக்குள்ளேயே இருக்கட்டும், நமக்கு தெரியும்.
நம்மளுக்குள்ளே இருக்கா, அவனுக்கு தண்ணி காட்டிடலாம்.
ஆ சரி கோபால், அவர் பார்த்துக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரி.
என்ன எங்க வைக்கலாம் இப்போ? உங்க ஐடியா சொல்லுங்க.
கோபாலே, உங்க வீட்டுல எங்கள் வீட்டே வச்சுக்கலாம்னு தோணுது
அதுக்கு நான் என் வீட்லயே வச்சு பண்ணேன். வீடு வேணாங்க, வேற எங்கேயா சொல்லுங்க.
ப்ரோ.
கிருபா
வீட்டுல வச்சா அப்புறம் நம்ப முடியாது கோபால் யாரையும்.
ப்ரோ என்ன நம்பு ப்ரோ,
உங்களை நம்புறேங்க. சப்போஸ் இவன் போய் எடுத்துட்டு போயிடுவான், உங்க வீட்டு அட்ரஸ் தெரியும்.
அவன் வந்து எடுக்க மாட்டான். ஏன் பொறுப்பு அது? ஏன்
கிருபா, இங்க பாரு கிருபா, நான் இப்போ சாலிகிராமத்தில் ஒரு ரூம் எடுத்துருக்கேன்.
சரி.
அந்த ரூமில் வச்சிருவோம்.
ஆ
அங்கே யாருமே இருக்க மாட்டேன், நான் மட்டும்தான் போவேன், நான் மட்டும்தான் வருவேன்.
வைங்க வைங்க, ஏன் எடுக்கிறீங்க?
இல்ல ஆ ஆ ஏங்க இப்போ யார் இருந்தாலும் ஐடியா தான் கொடுத்தேன்.
பொது சொத்து அது.
சரி,
எனக்கு பயமா இருக்குன்னா ரெண்டு பேரும் கூப்பிட்டேன். பொது சொத்துனா அப்போ.
எல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பயப்பட வேண்டாம், நம்ம பார்த்துக்கலாம்.
ம் சரி, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீ வாங்க, நீங்க பாத்துக்கங்க பிரதர். கோபாலு ரொம்ப டவுட்டாக இருக்கு எனக்கு. வர காசை பாதி பாதி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், பாதி உனக்கு பாதி எனக்கு. அவன் கழட்டி விட்டுடலாம்.
இங்கே பாரு, அவனை கழட்டி விட்டு அவன் போக மாட்டான்.
நான் சொல்லு, கழட்டி விட்டுடலாம்டா.
அவன் அவன் ஃபஸ்ட்டே போயிட்டு திருப்பி வந்திருக்கான்.
ம் ம்
இப்போ எங்களும் தெரிஞ்சிச்சு, அவன் போக மாட்டான்.
ம் அவன் என்ன பண்ணலாம், பாதி பாதி கொடு. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் எடுக்கலாம், அவனுக்கு கொடுக்கக்கூடாது காசு. அவன் ஏதாவது ஒன்று பண்ணிடலாம்.
காசை பற்றி பிரச்சனை கிடையாது. அவனுக்கு கொடுக்காம போ, அது பிரச்சனை கிடையாது. நான் சொல்லி என் காசை கூட நான் பாதி அவன்கிட்ட கொடுத்துக்கிறேன். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் இருக்கட்டும், பார்த்து பேசிக்கிறேன்.
ஆ அப்புறம் பார்த்துக்கலாம். சும்மா பேசிட்டு எங்கெங்க காசு இல்லைங்க?
ப்ரோ இந்த பக்கம் வச்சு
எங்க என்னடா காசு எங்க கையை ஏங்க வைக்கிறீங்க? நான் ஓ சரி சரி, அதனால வெங்காய கூடையில போட்டு எடுத்துட்டு வந்தாங்க.
ரோட்ல நாலு பேர் பார்த்துன்னு போறேன்.
வெங்காயம் மட்டும் நினைச்சுப்பாங்க. என்ன சார் என்னடா கோபால, அவ்வளவுதான் யோசிக்காம நம்ம இருப்போம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இங்கே பாரு பிரபா, நீ பேசிட்டு வரா, நான் பார்த்துக்கிறேன் அவனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் உன்னை நம்பி தான் நான் ஃபோன் மட்டும் பேசிட்டு வரேன்டா, பாத்துக்கடா. ஆ சரி பத்திரம் என்ன பத்திரம், பணம் சும்மா கிடையாது.
சீர்டா எனக்கு தெரியாது.
ஹலோ, ஏய் மச்சான், நான் சொன்னேன்ல அந்த 40 லட்ச ரூபா இங்க இந்த கோபால்கிட்ட தான் இருக்கு. இங்கே தான்டா வச்சிருக்கோம். இல்லை இல்லை, அதெல்லாம் நம்பிக்கையான பசங்க தான்டா. 20 லட்ச ரூபா நான் எடுத்துட்டு 20 லட்ச ரூபா கொடுத்துலான்னு இருக்கேன். என்ன சொல்ற? ஆ ஏய், அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டானுங்க. இரு இரு, என்ன பேசுறீங்க தனியா? என்ன பேசுறீங்க?
நாங்கள் வீட்டு பிரச்சனை, அதனால.
வேற எதுவும் இல்லைல்ல?
இல்லை, நீ ஃபோன் பேசுங்க.
ஏய், 20 லட்ச ரூபா அவனுக்கு குத்துட்டு 20 லட்சம் நான் எடுத்துக்கிறேன்டா. என்ன சொல்ற?
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
ஏய் ஏய் கோபாலு, ஏய் இருடா. ஏய் பைத்தியக்கார, பணம் இல்ல. டேய் நில்லுங்கடா, பணம் கிடையாதுடா.
அடே பேயில போமா இலே.
உண்மையா பணம் நினைச்சு எடுத்துட்டு போறானு. நான் நினைச்சேன் இதான் நடக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாஸ்டர் பிளான் பண்ணி பணம் நினைச்சு உண்மையா எடுத்துட்டு ஓடிட்டு இருக்காரு. டேய்.